கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நாடி தேடி கண்டடைந்து அதோடு இணைந்து வாழ வேண்டிய சில ஆவிக்குரிய தளவாடங்களை பவுல் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார். நாம் இணைவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில், நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவபக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. அன்புக்குரியவர்களே, வாழ்க்கையில் உன்னத நிலையில் உயர்ந்திருக்க வேண்டும் என்று விரும்பின பவுல் தீமோத்தேயுவின் வாழ்க்கை ஒரு கலங்கரை விளக்கமாய் மலை மேல் உள்ள பட்டணமாய் இருக்க வேண்டும் என்று விரும்பின பவுல் தீமோத்தேயு கண்டு கொள்ள வேண்டிய, பிடித்துக் கொள்ள வேண்டிய, வாழ்க்கையோடு இணைக்கப்பட வேண்டிய ஆறு ஆவிக்குரிய தளவாடங்களை, ஆறு ஆவிக்குரிய காரியங்களை அவருக்கு சொல்கிறார். ஒன்று, தீமோத்தேயு, நீதியை நீ நாடிக்கொள்ள வேண்டும், எப்போ நீதியோடு ஐக்கியம் வைக்க வேண்டும். இரண்டாவது, தேவ பக்தியை நாடி தேட வேண்டும், தேவ பக்தியோடு ஐக்கியம் வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவது, விசுவாசத்தை நாட வேண்டும். நாட்டமெல்லாம் விசுவாசத்தில் இருக்கணும், அதை நீ பிடித்துக் கொண்டு அதோடு இணைந்து வாழ வேண்டும். நான்காவது, அன்பை நாட வேண்டும், அன்போடு இணைந்திருக்க வேண்டும், அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். ஐந்தாவது, பொறுமையை நாட வேண்டும், பொறுமையோடு இணைந்து வாழ வேண்டும். பொறுமை எப்போதும் உனக்குள்ளே பூரணமாய் நிரம்பி வழிய வேண்டும். ஆறாவது, சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. அன்புக்குரியவர்களே, இந்த காலை நேரத்தில் நாமும் ஆண்டவரை பார்த்து எனக்கும் இந்த ஆறு தளவாடங்களையும் தந்து என் வாழ்க்கையை ஆசீர்வதியும் என்று சொல்லி பாருங்கள். உங்கள் குடும்பம், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை, உங்கள் பொருளாதாரம் எல்லாம் சுபிட்சமாய் சேமமாய் வளருவதை, இருப்பதை காண்பீர்கள். மேன் ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆறு தளவாடங்களையும் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு அதோடு இணைந்து வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.